அனைவருக்கும் வணக்கம். என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது. மனசு முழுக்க வலி, வலி மட்டும்தான். இந்த சுற்றுப்பயணத்தில் மக்கள் என்னை பார்க்க வராங்கன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம்தான், மக்கள் என் மேலே வச்சிருக்க நம்பிக்கை. அந்த அன்புக்கும் பாசத்துக்கும் நான் என்றைக்குமே கடமைப்பட்டிருக்கேன். அதனால தான் இந்த சுற்றுப்பயணத்தில் மற்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி மக்களுடைய சேஃப்டி, அதில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிடக்கூடாதுங்கிற எண்ணம் எப்பவுமே என்னோட மனசுல அந்த எண்ணம் ஆழமா இருக்கும். அதனால தான் இந்த அரசியல் காரணங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஒதுக்கி வச்சுட்டு மக்களோட சேஃப்டியை மட்டும் மைண்ட்ல வச்சுட்டு அதுக்கான இடங்களை பார்த்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல நாங்கள் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்போம். ஆனா நடக்கக்கூடாதது நடந்துருச்சு. நானும் மனுஷன் தானே. அந்த நேரத்துல அத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கும் போது அந்த ஊரை விட்டுட்டு என்னால எப்படி கிளம்பி வர முடியும்? நான் திரும்ப அங்க போனேன்னா அதை ஒரு காரணம் காட்டி அங்கு வேற சில சுச்சுவேஷன், பதட்டமான சம்பவம், அந்த மாதிரி எதுவும் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் அதை அவாய்ட் பண்ணேன். இந்த நேரத்துல சொந்தங்களை இழந்து தவிக்கக்கூடிய அத்தனை குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை நான் தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு தெரியும், என்ன சொன்னாலும் இதுக்கு ஈடே கிடையாதுன்னு எனக்கு தெரியும். ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்க எல்லாரும் க்யூர் ஆகி சீக்கிரம் வரணும்னு இந்த நேரத்துல நான் வேண்டிக்கிறேன். கூடிய சீக்கிரமே நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த நேரத்துல எங்களுடைய வலிகளை, எங்க நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக பேசின அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள், தலைவர்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை நாங்க தெரிவிச்சுக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு நாங்க போனோம். இந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஆனா கரூர்ல மட்டும் ஏன் இப்படி நடக்குது? எப்படி நடக்குது? மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும். மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கரூர் விஷயமா மக்கள் வெளியில வந்து உண்மை எல்லாத்தையுமே சொல்லும்போது எனக்கு கடவுளே நேர்ல வந்து இறங்கி சொல்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. சீக்கிரமே எல்லா உண்மையுமே வெளியில வரும். எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல அந்த ஸ்பாட்ல போய் நாங்க பேசிட்டு வந்தோம். அதை தாண்டி நாங்க எந்த தவறுமே செய்யல. இருந்தாலும் எங்க கட்சியை சார்ந்த நிர்வாகிகள், தோழர்கள் மேல எஃப்ஐஆர், அது மட்டும் இல்லாம சோசியல் மீடியாவை சார்ந்த நண்பர்கள், தோழர்கள் மீது எஃப்ஐஆரை போட்டு பிடிச்சிட்டு இருக்காங்க. சிஎம் சார், உங்களுக்கு பழி வாங்கணுன்ற எண்ணம் இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணும்னா பண்ணுங்க, அவங்க மேல கைய வைக்காதீங்க. நான் ஒண்ணு என்னோட வீட்டுல இருப்பேன், இல்லைன்னா ஆஃபீஸ்ல இருப்பேன். என்ன என்ன வேணும்னா செய்யுங்க. நண்பர்களே, நம்முடைய அரசியல் பயணம் இன்னும் ஸ்ட்ராங்கா, இன்னும் தைரியத்தோட கண்டினியூ ஆகும். Thank you.